வணக்கம். சுக்கு. சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியம் இல்லை என்பார்கள். இஞ்சி காய்ந்தால் சுக்கு. இது பல மருத்துவ பயன்களை கொண்டிருக்கிறது. இதன் பயன்களை பற்றி பார்ப்போம். சுக்கு, மிளகு, திப்பிலி என்பது திரிகடுகம் எனும் கூட்டு மருந்தாகும். சுக்கு, மிளகு, திப்பிலி என்னும் மூலிகைகள் உடலுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கிறது. இஞ்சி மஞ்சள் போலவே இருக்கும் ஒரு விவசாய பயிராகும். வேரில் மஞ்சள் போலவே இருக்கும். இது பல நோய்களுக்கு அருமருந்தாக உள்ளது. ஜலதோஷம் நோய் காரணியான வைரஸை தாக்கி அழிக்கிறது. தலைவலியை போக்குகிறது. இரத்த ஓட்டம் சீராக உதவுகிறது. கொழுப்புச்சத்தை குறைக்கிறது. மத்திய நரம்பு மண்டலத்தை தூண்டி இருதய சுவாச தசைகள் சீராக இயங்க உதவுகிறது. மலச்சிக்கல் ஏற்படுவதை தடுக்கிறது. செரித்தலை சீராக்கி வயிற்று வலி ஏற்படுவதை தடுக்கிறது. மகளிர் கருப்பை வலிக்கும், மாதவிலக்கு நேரங்களில் அடிவயிற்றில் உண்டாகும் வலிகளுக்கும் நன்மருந்தாக உள்ளது. தோலில் உண்டாகும் உலர் சர்மம், காயங்கள், சிரங்குகள் போன்றவற்றுக்கு இது நல்ல மருந்தாகும். இஞ்சியானது பசியை தூண்டுவதுடன் தேவையற்ற கழிவுகளை வெளிக்கொண்டு வர பேருதவியாக இருக்கிறது. உடலின் ஜீரண உறுப்புகள், சிறுகுடல், பெருங்குடல் உள்ளிட்டவை இஞ்சிச்சாறு மூலம் சுத்தப்படுத்தப்படுகிறது. பெரும்பாலான நோய்களுக்கு காரணமாக இருக்கும் மலச்சிக்கலை அறவே அகற்றி உடலுக்கு புத்துணர்ச்சி தருகிறது. பொதுவாக அசைவ உணவு வகைகளை சமைக்கும்போது வெள்ளைப்பூண்டும் இஞ்சியும் அதிக அளவில் சேர்த்து சமைப்பார்கள். இஞ்சியின் மருத்துவ குணங்களில் முக்கியமான ஒன்று உடலின் செரித்தலை துரிதப்படுத்துதலாகும். இஞ்சிச்சாறை பாலில் கலந்து சாப்பிட வயிறு நோய்கள் தீரும், உடம்பு இளைக்கும். இஞ்சியை நன்றாக சுட்டு அதை நசுக்கி உடம்பில் தேய்க்க பித்த கப நோய்கள் தீரும். இஞ்சிச்சாறில் வெல்லம் கலந்து சாப்பிட வாத கோளாறு நீங்கி பலம் ஏற்படும். ஆக 3 தோஷத்தையும் நீக்கும் ஆற்றல் இஞ்சிக்கு உண்டு. காலையில் இஞ்சிச்சாறில் உப்பு கலந்து 3 நாட்கள் சாப்பிட பித்த தலை சுற்று மலச்சிக்கல் தீரும். இஞ்சிச்சாரோடு தேன் கலந்து சூடாக்கி காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கரண்டி வீதம் சாப்பிட்டு வெந்நீர் குடித்து வர தொப்பை என்னும் பெருவயிறு கரைந்துவிடும். இஞ்சிச்சாறில் தேன் கலந்து தினசரி காலை ஒரு கரண்டி சாப்பிட்டு வர நோய் எதிர்ப்பு சக்தி கூடும், உற்சாகம் ஏற்படும், இளமை பெருகும். இஞ்சிச்சாறுடன் வெங்காயச்சாறு கலந்து ஒரு வாரம் காலையில் ஒரு கரண்டி வீதம் குடித்து வர நீரிழிவு குறையும். இதய நோயாளிகளுக்காக இந்திய மருத்துவ கழகம் சமீபத்தில் ஒரு ஆய்வு செய்து வெளியிட்டுள்ளது.
ஒவ்வொரு நாளும் உணவில் 5 கிராம் இஞ்சியை சேர்த்துக்கொள்வது இதய நோயாளிகளுக்கு மாரடைப்பு வராமல் காக்கும் என்கிற அந்த செய்தி. பொதுவாக நாம் அரிசியே பிரதான உணவாக தினமும் உட்கொண்டு வருகிறோம். இப்படி பல ஆண்டுகால அரிசியை தினசரி உணவாக கொள்பவர்களுக்கு பைரினோலிடிக் செயற்பாடு குன்றி இரத்த குழாய் அடைப்பை கரைக்கும் நடவடிக்கையில் சுணக்கம் ஏற்படுவதாகவும் இதனை இஞ்சி சரி செய்தாகவும் இந்த ஆய்வு செய்தி தெரிவிக்கிறது. இஞ்சியானது இதய இரத்த குழாய்கள் எதிலும் அடைப்பு உண்டாக்காமல் தடுத்தும் மேலும் உண்டாவதை கரைத்தும் உதவுவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. இஞ்சியை சுக்கையும் உபயோகிக்கும் போது அதன் தோலை நீக்குவது மிக முக்கியமானது. இல்லையெனில் மாறாக வயிற்றுக்கடுப்பு முதலியவை ஏற்படும். இஞ்சியை சுத்தம் செய்யும் போது அதன் மேல் தோலை நன்றாக நீக்க வேண்டும். அதன் மேல் தோல் நஞ்சாகும். அதேபோல் சுக்கை சுத்தம் செய்யும் போது அதன் மேல் சுண்ணாம்பை தடவி காய வைத்து பின் அதை நெருப்பில் சுட்டு பின் அதன் தோலை நன்கு சீவி எடுக்க வேண்டும். இது முக்கியமானது, செய்யாமல் உபயோகிக்க வேண்டாம். இஞ்சியை சுத்தம் செய்து மேல் தோலை நீக்கிவிட்டு சிறு துண்டுகளாக நறுக்கி 150 கிராம் எடுத்து அத்துடன் சுத்தமான தேனை அதே அளவிற்கு சேர்த்து 4 நாள் கழித்து தினமும் 1-2 துண்டுகளாக ஒரு மண்டலத்திற்கு சாப்பிட்டு வந்தால் உடல் ஆரோக்கியம் அடைந்து பித்தம் முழுவதுமாக நீக்கப்பட்டுவிடும். ஆயுள் அதிகரிப்பதுடன் முகப்பொலிவும் அழகும் கூடும். மலபார் இஞ்சி மொரப்பா பெயர் பெற்றது. இஞ்சியை பக்குவம் செய்து சர்க்கரை பாகுடன் பதப்படுத்தி தயாரிப்பது. இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதனால் வயிற்று உப்புசம், புளியேப்பம், வாந்தி, குடல் கோளாறு, கபநோயால் மார்பில் சளி சேர்ந்து இரைப்பு நோய் தொல்லை வரும்போது மிக்க பயன் தரும். இஞ்சி மொரப்பா தின்பதற்கும் ருசியாக இருக்கும். தினம் ஒரு துண்டு இஞ்சியை அரைத்து ஒரு டம்ளர் மோரில் கரைத்து குடித்தால் இடுப்பு பகுதியில் கொழுப்பு சேராமல் பார்த்து கொள்ளும். சேர்ந்த கொழுப்பையும் கரைக்கும். எந்த பானம் குடித்தாலும் அதில் ஒரு கரண்டி இஞ்சி சாறை கலந்து குடியுங்கள். 40 வயதுக்கு பின் மூச்சை பிடித்து கொண்டு அவஸ்தைப்பட வேண்டாம். நன்றி.